வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு இந்தியா ஃபுல்லாக வந்து நடக்குது. Third phase election. இந்த தேர்டு ஃபேஸ் எலெக்ஷனில் மொத்தம் 94 தொகுதிகளில் தேர்தல் நடக்குது. எந்தெந்த மாநிலம் வாரியாக பார்த்தீங்க அப்படின்னா அஸ்ஸாமில் 4 தொகுதிகள், பீகாரில் 5 தொகுதிகள், சத்தீஸ்கரில் 7, டாமனில் 1, தத்ரா ஹவேலியில் 1, கோவாவில் 2, குஜராத்தில் ஒரே கட்டமாக குஜராத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளுக்கும் இன்னைக்கு தான் எலெக்ஷன். 26 தொகுதிகளிலும் எலெக்ஷன் நடக்குது. அடுத்து ஜம்மு காஷ்மீரில் 1, கர்நாடகாவில் 14, மத்திய பிரதேசத்தில் 8, மகாராஷ்டிராவில் 11, உத்தரப்பிரதேசத்தில் 10, வெஸ்ட் பெங்காலில் 4. டோட்டலாக 94 தொகுதிகளுக்கு எலெக்ஷன் வந்து நடக்குதா. இப்போது குஜராத்தில் வந்து தன்னுடைய வாக்குச்சாவடியில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஓட்டு போடுறதுக்காக போயிருக்காருங்க. சமூக வலைதளத்தில் என்ன நிறைய பதிவுகளை பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னா, மோடி வந்து இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணிட்டாரு, மோடி இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நிறைய பேர் பதிவுகள் போட்டாங்க. நார்மலாக இந்த டயலாக்கை வந்து இண்டி கூட்டணி தானே சொல்லுவாங்க, தோல்விக்கு பிறகு சொல்லுவாங்க பாஜக ஹேக் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிருப்பாங்க. ஆனால் எலெக்ஷன் நடக்கும்போது மோடி வந்து இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணிட்டாரு அப்படின்னு பாஜகவினரே சொல்றாங்களே அப்படின்னு உள்ள போய் பார்க்கும்போது அந்த ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்காரு பார்த்தீங்களா மோடி, அவரை வரவேற்பதற்காக பொதுமக்கள் எல்லாமே அங்கே வந்து கூடிட்டாங்கங்க. அதில் ஒரு விஷுவலி சேலஞ்சு ஒருத்தங்க இருக்காங்க, அதாவது பார்வையற்ற ஒரு மாற்றுத்திறனாளி இருக்காங்க. அவங்க வந்து மோடியை வரவேற்பதற்காக வந்து அந்த வரிசையில் வந்து நிற்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, பார்க்க முடியலை, அப்படி இருந்தாலும் மோடி அவர்களுடைய அந்த பிளெஸிங்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கூட்டத்தில் கியூவில் வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறத யோசிக்கும் போதே எந்த அளவுக்கு மோடி அவர்கள் மீது மதிப்பு வச்சிருப்பாங்க குஜராத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. மோடியும் அவர் போய்க்கு இருக்கும்போது டக்குன்னு பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அந்த மாற்றுத்திறனாளி பக்கத்துக்கு வந்து அவங்கள வந்து ஆசி வழங்கிட்டு, ஸோ இதெல்லாம் வந்து அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை வந்து வாங்கி அந்த குழந்தையை வந்து கொஞ்சிருக்காரு, அந்த வீடியோ பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஆட்டோகிராஃப் கேட்டிருக்காங்க பிரைம் மினிஸ்டர்கிட்ட. ஆட்டோகிராஃபை பிரைம் மினிஸ்டர் யாரெல்லாம் கேட்குறாங்களோ எல்லாத்துக்கும் வந்து போட்டிருக்காரு. அப்போ கூட அந்த விஷுவலி சேலஞ்சு நம்ம மாற்றுத்திறனாளி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வந்து மோடி அவர்கள் பேசும்போது அவங்க வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அந்த அந்த மகிழ்ச்சியில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய அந்த தோளில் வந்து கையை வச்சு, அவங்களுக்கு பார்வை இல்லை, அப்போ தொட்டு அப்படி தான் அவங்களுடைய அந்த மகிழ்ச்சியை வந்து அவங்க வந்து வெளிப்படுத்த முடியும். ஓகே, தொட்டு அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க, அப்படி தான் அவங்க உணர முடியும் விஷுவலி சேலஞ்சாக இருக்கிறவங்க. ஸோ பிரைம் மினிஸ்டரை வந்து அப்படி வந்து அவங்க தொட்டு பார்த்து தோல் இதெல்லாம் இப்படி தொட்டு பார்த்து அவங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்போ வந்து எஸ்பிஜி இருக்காங்க பார்த்தீங்களா அதிகாரிகள், பாதுகாப்பு அதிகாரிகள், டக்குன்னு வந்து அவங்களுடைய கையை வந்து எடுக்க ஒருத்தர் முயற்சி பண்ணியிருக்காரு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஒரு பார்வை தான், வேண்டா போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வை தான். அதன் பிறகு அந்த எஸ்பிஜி அதிகாரி பின்னாடி போயிட்டாரு. இந்த வீடியோலாம் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுங்க. இதை தான் டேக் பண்ணி மோடிஜி இவிஎம் எப்படி ஹேக் பண்ணுறாரு தெரியுமா, இப்படி தான் ஹார்ட்ஸை வந்து வின் பண்ணி தான் அவர் வந்து இவிஎம் ஹேக் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போட்டதை நம்ம பார்க்க முடியுது. எப்போதுமே தேர்தல் வெற்றிக்கு பிறகு தன்னுடைய தாயை போய் சந்தித்து அவங்கக்கிட்ட ஆசி வாங்குவார் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள். ஆனால் இந்த வாட்டி வந்து மிஸ்ஸிங்கு, மேலிருந்து தன்னுடைய மகனுக்கு வந்து ஆசி வழங்குவாங்க அப்படின்னு எல்லாரும் பதிவுகள் போடுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோடிக்கணக்கான மக்கள் வந்து ஃபேமிலியாக இருக்காங்க, கவலைப்படாதீங்க ஜி அப்படின்னு நிறைய பேர் பதிவுகள் போடுறதையும் பார்க்க முடியுதுங்க. இப்போ அண்ணாமலை என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, அந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி நம்மில் ஒருவராகவும் நமக்காக ஒருவருமாக பிரைம் மினிஸ்டர் மோடி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவுக்கு ஏகப்பட்ட லைக்ஸை வந்து நம்ம பார்க்குறோங்க. இப்போ இஷ்யூ என்ன, ஒரு டிபேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் ஹம்பா ஹம்பா ரம்பா ரம்பா பம்பா பம்பா தும்பா தும்பா பும்பா பும்பா ஹம்பா ஹம்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு வீடியோவில் பேசியிருக்காங்க. அதற்கான மீனிங் என்ன அப்படிங்கிறது சுத்தமாக எனக்கு தெரியலை. ஓகே, நிறைய பேருக்கு தெரியலை அது என்ன, ஏதோ பாடலுடைய வரியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூட கேள்வி எழுப்புனாங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் வந்து அவதூறுபடுத்துகிற மாதிரியெல்லாம் இல்லை, ஜஸ்ட்டு டான்ஸ் ஆடுற மாதிரியான ஒரு வீடியோ தான். அதற்கு வெஸ்ட் பெங்காலுடைய போலீஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, கொல்கத்தா போலீஸு, அவங்க உடனே அந்த வீடியோவை ஷேர் பண்ணாங்க பார்த்தீங்களா, வெளியிட்டாங்களே, அவருக்கு வந்து ஒரு பதிவு போடுறாங்க. You are directed to immediately disclose your identity including home residence. அதாவது உடனடியாக உங்களுடைய ஹோமு ரெசிடென்ஸு உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னா உங்கள் மீது லீகல் ஆக்ஷன் வந்து எடுக்கப்படும் அண்டர் செக்ஷன் 42 CrPC படி அப்படின்னு சொல்லிட்டு கொல்கத்தா போலீஸ் பதிவு போட்டிருக்காங்க. இது நடக்குது. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஒரு மனிதர் பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் டான்ஸ் ஆடுற மாதிரி, மம்தா பானர்ஜி அவர்கள் டான்ஸ் ஆடுற மாதிரியான போட்ட அந்த பதிவுக்கு கொல்கத்தா போலீஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவர் மேலே வந்து ஆக்ஷன் எடுக்க களமிறங்கினாங்க. கொஞ்ச நேரம் பிறகு மோடி அவர்கள் வந்து இதே மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு மனிதர் வந்து பதிவு போடுறாரு. அந்த பதிவுக்கு மோடி என்ன தெரியுமா ரியாக்ஷன் கொடுத்துருக்காரு, சொல்றேன் கேளுங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, like all of you I also enjoyed seeing myself dance, such a creativity in peak poll season is truly a delight அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. உங்களை மாதிரியே நானும் டான்ஸ் ஆடுறதை பார்த்து வந்து என்ஜாய் வந்து பண்ணேன், அந்த வீடியோ வந்து என்ஜாய் வந்து பண்ணேன். அதாவது இந்த தேர்தல் நேரத்தில், விறுவிறுப்பான தேர்தல் நேரத்தில் இது மாதிரியான கிரியேட்டிவிட்டி பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. நார்மலாக இண்டி கூட்டணி மோடியை சர்வாதிகாரி, அவர் வந்து டிக்டேட்டர் மாதிரி ஆட்சியை நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் பதிவு போடுறாங்க. சில யூடியூபர்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த துருவ் ராதே அப்படிங்கிற யூடியூபர்லாம் பார்த்தீங்கன்னா மோடி வந்து டிக்டேட்டர் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பதிவு வந்து போடுறாங்க. ஆனால் ஆக்சுவலாக சாதாரண ஒரு எந்த ஒரு அவதூறும் இல்லாத ஒரு நார்மல் டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு வீடியோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி சும்மா ஒருத்தர் போட்டதுக்கு அவர் மீது ஆக்ஷன் எடுக்க கொல்கத்தா போலீஸ் வந்து களமிறங்குது. அதே மாதிரியான வீடியோ மோடி ஆடுற மாதிரி ஒருத்தர் பதிவு போடுறாரு, அதுக்கு மோடி பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அப்போ உண்மையிலேயே டிக்டேட்டர் யாரு, யார் வந்து பாசிச ஒரு மைண்ட் செட்டில் வந்து இருக்கிறது, இண்டி கூட்டணியா இல்லை மோடியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பெரிய விவாதங்கள் நடக்குதுங்க. ஓகே, இந்த டாபிக் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.